இந்தியாவில் பல சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் தாவணகோராவிலும் சூப்பர் சுற்றுலா தலங்கள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்ற வகையில் இருக்கின்றது. தாவணகோரா மாவட்டம் சென்னகிரி தாலுகாவின் சூளகேரா கிராமத்தில் சாந்தியசாரா ஏரி அமைந்துள்ளது. இது ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய ஏரி என்ற பெருமை பெற்றதாகும். இந்த ஏரி பதினோராம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டது. மன்னர் விக்ரமராயனின் மகள் இளவரசி சாந்தலா தேவியால் உருவான ஏரியாகும் இது. குடிமக்கள் தண்ணீர் பிரச்சனையால் பரிதவிப்பதை காண சகிக்காமல் இளவரசி சாந்தலா தேவி ஏரியை வெட்டினார். ஆரம்பத்தில் சிறிதாக இருந்த ஏரி நாளடைவில் விரிவடைந்து ராஜ்யத்தையே மூழ்கடித்தது. இந்த கோபத்தால் மன்னர் விக்ரமராயன் தன் மகள் சாந்தலா தேவியை வேசி என திட்டினார். இந்த காரணத்தாலும் வேசிகள் அதிகம் வசித்த இடத்தில் ஏரிகள் அமைக்கப்பட்டதாலும் ஏரிக்கு சூளகேரா என பெயர் ஏற்பட்டது. சூளோ என்ற கன்னட மொழியில் வேசி என அர்த்தமாகும். இது இப்பொழுது ஆயிரம் கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குகிறது. அறுநூறு ஏக்கர் விவசாய நிலத்துக்கு நீர்ப்பாசன வசதி செய்கிறது. இரண்டு மலைகளுக்கு நடுவில் இயற்கை எழில் மிகுந்த இடத்தில் ஏரி அமைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகளை தன்வசம் சுண்டி இழுக்கிறது. சூளகோரா ஏரி ஆறாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பள பரப்பளவு கொண்டது. ஒரு காலத்தில் இது சொர்க்கவாதி பட்டணமாக இருந்ததாம். கிளாஸ்கோஸ் தேசிய அளவில் அடையாளம் காணப்பட்ட சுற்றுலா தலங்களில் தாவணகேராவின் கண்ணாடி மாளிகையும் ஒன்றாகும். தாவணகேரா நகரின் ஹரிஹரா தேசிய நெடுஞ்சாலை கண்ணாடி மாளிகை உள்ளது. இதை தினமும் காண நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இங்கே புதிய உலகம் உருவாக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளின் செடிகள் கண்ணாடி மாளிகையை கண்டால் மனம் மகிழ்ச்சி அடையும். இதை காண அதிகம் கஷ்டப்பட வேண்டிய அவசியமில்லை. தாவணகோரா நகரிலிருந்து வரும் ஏழு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கண்ணாடி மாளிகை உள்ளது. தேசிய நெடுஞ்சாலை நாலில் ஹரிஹராவிலும் இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு செல்ல அரச தனியார் பேருந்து வசதிகளும் உள்ளது. துர்காம்பிகா கோவில் தாவணகோரா நகரில் அமைந்துள்ளது. துர்காம்பிகை கோவில். இக்கோவிலுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அதிக பக்தர்கள் வருகின்றனர். கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்தால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகம். முன்னாள் முதல்வர்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசியல்வாதிகள், பிரபலங்கள் என யார் தாவணகேராவுக்கு வந்தாலும் துர்காம்பிகை தரிசனம் செய்ய மறப்பது இல்லை. தரிசிப்பதுடன் சிறப்பு பூசைகளும் இங்கு நடைபெறுகின்றது. துர்காம்பிகை கோவிலை சுற்றிலும் பல்வேறு கோவில்கள் உள்ளன. வெளியூர்களிலிருந்து பக்தர்கள் வருகின்றனர். தாவணகோரா நகரின் புதிய பஸ் நிலையத்தில் இருந்து மாநகராட்சி அலுவலகம் எதிரிலுள்ள கீழ்ப்பாலம் வழியாக வந்தால் மாண்டிப்பேட்டையை அடையலாம். இங்கிருந்து சிவப்பநாயக்கா சதுக்கம் வரை சென்று அங்கிருந்து சிறிது தொலைவு நடந்து சென்றால் துர்காம்பிகா கோவிலை அடையலாம்.
கொண்டாச்சி ஏரி தாவணகேரா நகரில் உள்ள கொண்டாச்சி ஏரி மிகவும் அழகானது. மிகவும் பெரிய ஏரிகளில் இதுவும் ஒன்றாகும். அமைதியான சூழ்நிலையில் உள்ள கொண்டாச்சி ஏரிக்கரையில் அமர்ந்து ஓய்வெடுக்கும் இயற்கை காட்சிகளை ரசிக்கவும் இவ்வாறு இறுதி நாட்களில் அதிக சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள். கொண்டாச்சி ஏரி தாவணகேரா நகரில் உள்ளது. இது அமைதியான சூழ்நிலையில் உள்ள கொண்டாச்சி ஏரிக்கரையில் அமர்ந்து ஓய்வெடுக்கும் இயற்கை காட்சிகளை ரசிக்கவும் வார இறுதி நாட்களில் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள். தேவரபலகேரா அணையை தாவணகோராவில் சுற்றுலா பயணிகள் விரும்பும் சுற்றுலா தலங்களில் தேவரபலகேரா அணையும் ஒன்றாகும். சுற்றிலும் தோட்டங்கள், மலைகள், இயற்கை காட்சிகள் நடுவில் அணை அமைந்துள்ளது. இதன் அழகை காண பெருமளவில் சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். அணையிலிருந்து தண்ணீர் வெளியேறும் அழகை காண இரண்டு கண்கள் போதாது. இதை ரசிக்க இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் அதிகம் வருகின்றனர்கள். தாவணகேராவின் சமனூறு பாலத்தின் கீழே ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. தாவணகேராவின் சாமனூறு பாலத்தின் கீழே இருந்து ஆஞ்சநேயர் கோவில் உள்ள சாலையில் நேராக வந்தால் தேவரபலகேரா அணையை அடையலாம். பாலத்தின் மீதிருந்து அணையில் இருந்து தண்ணீர் வெளியேறும் அழகை காணலாம். இப்படிப்பட்ட இயற்கை அழகுகளை பார்க்க நீங்கள் தவற விடாதீர்கள்.